கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே நீங்கள் ஆசீர்வாதமாக இருக்கும்படி உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வாக்கு பண்ணினவர் மாறிடா, வாக்கு தத்தம் நிறைவேற்றுவா. வாக்கு பண்ணினவர் மாறிடா, வாக்கு தத்தம் நிறைவேற்றுவா. சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, உன்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர். சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, உம்மை அழைத்தவர் உண்மையுள்ளவர். அவர் மனிதன் அல்லவே, பொய் சொல்வதில்லையே. அவர் உண்மையுள்ளவர், வாக்கு மறப்பதில்லையே. அவர் மனிதன் அல்லவே, பொய் சொல்வதில்லையே. அவர் உண்மையுள்ளவர், வாக்கு மறப்பதில்லையே. வாக்கு தந்தவர் சிறந்தவர், சிறந்ததை தருபவர், ஏமாற்றங்கள் இல்லையே. வாக்கு தந்தவர் சிறந்தவர், சிறந்ததை தருபவர், ஏமாற்றங்கள் இல்லையே. வாக்கு பண்ணினவர் மாறிடார், வாக்கு தத்தம் நிறைவேற்றுவார். வாக்கு பண்ணினவர் மாறிடார், வாக்கு தத்தம் நிறைவேற்றுவார். சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, உன்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர். சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, உன்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர். அவர் உண்மையுள்ளவர். அவர் நல்ல தெய்வம். உங்கள் தனிமையில் அவங்க கூட இருப்பார். உங்கள் தவிப்பில் உங்களுக்கு ஆறுதல் தருவார். நீங்கள் பயந்து போயிருக்கிற நேரங்களில் உங்களை அரவணைச்சு காத்துக்கொள்வார். இந்த நாளில் சோர்ந்து போகாதீங்க, நம்பிக்கையோடு இருங்க, தைரியமாக இருங்க. உங்கள் கரத்தை பிடிச்சு திடப்படுத்தி உயர்த்துகிற தேவன் அவர். யாரும் உங்களை கைவிட்டாலும் கலங்காதீங்க. கலங்காமல் திகையாமல் நிலைநிற்பதற்கென்று உங்களை அழைச்சிருக்கிறார். பயப்படாமல் தேவனை சேவிக்க கர்த்தர் கிருபை பாராட்டுவாராக. ஆமேன், ஆமேன்.
அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே நம்ம தியானிப்பதற்கு சங்கீதம் நூற்றி ஏழு நான்கு ஐந்து வசனங்களை படிக்கிறேன். அவர்கள் தாபரிக்கும் ஊரை காணாமல் வனாந்தரத்திலே அவாந்தர வழியாய் பசியாகவும் தாகமாகவும் ஆத்துமா தொய்ந்ததாகவும் அலைந்து திரிந்தார்கள். வாசித்த இந்த வசனத்திலே இஸ்ரவேல் ஜனங்களை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. நாற்பது வருட வனாந்தர பயணத்தில் இந்த ஜனங்கள் தாபரிக்கும் ஊரை காணாமல், அதாவது போய் சேர வேண்டிய இடத்த போய் சேராமல் வனாந்தரத்தில் அவாந்தர வழியில் அலைந்து பசியாகவும் தாகமாகவும் ஆத்மா தொய்ந்ததாகவும் அலைந்தார்கள். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட சில நேரங்களில் நம்ம எங்கே போய் சேரப்போகிறோம், இந்த காரியம் நம்ம வாழ்க்கையில் நடந்து முடியுமா, நான் போய் சேர்ந்துருவனா அப்படின்னு சொல்லி நிறைய நேரங்களில் நமக்குள்ள ஒரு தவிப்பும் ஒரு தத்தளிப்பும் உண்டாகிறது. நீங்கள் கூட சில நேரம் உங்கள் வாழ்க்கையில் அப்படியே அலைந்து திரிகிறவர்களாக ரொம்ப மனம் சோர்ந்து போய் ஒரு வனாந்தர வழியில் பசியும் தாகமாய் அலைகிறது போல் தொய்ந்து போனவர்களாக இன்றைக்கி அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறீங்களா? கர்த்தர் இன்றைக்கி உங்களுக்கு தான் சொல்கிறாரு, நீங்கள் எங்கேயுமே அலைந்து திரிய வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கி ஒன்று ஒரே ஒரு விஷயத்தை மாத்திரம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நீங்கள் போய் அடைய வேண்டியதை அடைவீர்கள், சேர வேண்டிய இடத்துல போய் சேர்வீர்கள். உங்களை கொண்டு போய் அவர் சேர்ப்பார், ஆண்டவர் சேர்ப்பார். என்ன செஞ்சாங்க? ஆறாவது வசனம் சொல்லுகிறது, தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள், அவர்கள் இக்கட்டிலிருந்து அவர்களை விடுவித்தார். பார்த்தீங்களா? அலைந்து திரிந்த மக்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிட்ட போது கர்த்தர் அவர்களை விடுவித்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த அதிகாரத்தில், இந்த சங்கீதத்தில் ஆறாவது வசனம், பதிமூன்றாவது வசனம், பத்தொன்பதாவது வசனம், இருபத்தி எட்டாவது இந்த இடத்துலலாம் பாருங்கள், ஆபத்தில் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள் கூப்பிட்டார்கள்னு அந்த வசனம் திரும்ப திரும்ப வருகிறது. நீங்களும் இன்றைக்கி உங்களுக்கு ஆபத்து நேற்ப ஏற்பட்டிருக்கு, பல பிரச்சனையில் ஆகப்பட்டிருக்கீங்க, பல போராட்டத்தில் இருக்கிறீங்க. எப்படி தப்பிக்க போகிற ஆண்டவரே தெரியாமல் தவிக்கலாம். ஆனால் ஆண்டவர் உங்களுக்கு சொல்கிறாரு, நீங்கள் தவிக்க வேண்டியது இல்லை. உங்களை தேவன் இந்த ஆபத்துக்களுக்கு விலக்கி தப்புவிக்க விரும்புகிறார். நீங்கள் கூப்பிட்டு பாருங்கள். அடுத்து பாருங்கள், இன்னொரு வசனம் இருக்குது பாருங்கள். ஏழாவது வசனத்தில், தாபரிக்கும் ஊருக்கு போய் சேர அவர்களை செவ்வையான வழியில் நடத்தினார். நம்ம ஃபஸ்ட்டு படித்தோம், தாபரிக்கும் ஊரை காணாமல் வனாந்தரத்தில் பசியும் தாகமாக அலைஞ்சாங்க. ஆனால் கர்த்தரை நோக்கி கூப்பிட்ட உடனே தாபரிக்கும் ஊருக்கு போய் அவர்களை செவ்வையான வழியில் நடத்தினார். உங்களை நடத்துவார்.
தாபரிக்கும் இடத்துல கொண்டு போய் சேர்ப்பார். அதில் இன்னும் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு வசனம் அந்த அதிகாரத்தில் இருக்கிறது, முப்பதாம் வசனம். அமைதல் உண்டானதின் நிமித்தம் அவர்கள் சந்தோஷப்படுகிறார்கள், தாங்கள் நாடின துறைமுகத்தில் அவர்களை கொண்டு வந்து சேர்க்கிறார். எவ்வளோ அருமையான ஒரு வார்த்தை. நாடின, விரும்பின துறைமுகத்தில் கொண்டு போய் கர்த்தர் அழகா சேர்த்தார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளை, வாழ்க்கையில் லட்சியம் இல்லாமல் அலைஞ்சிக்கிட்டே இருக்கிறீங்களா? எதிர்காலத்தை குறித்து புலம்பிக்கிட்டு இருக்கிறீங்களா? எங்கே போக போகிறேன், என் வாழ்க்கையில் என்ன நடக்க போகுதுன்னு யோசித்து கொண்டு இருக்கிறீங்களா? இன்றைக்கு கர்த்தரை உங்கள் ஆபத்தில் கூப்பிட்டு பாருங்கள். நீங்கள் நாடின துறைமுகத்தில் கொண்டு போய் உங்களை சேர்ப்பார். தாபரிக்கும் ஊரில் கொண்டு போய் சேர்ப்பார். எங்கே கொண்டு சேர்க்கணுமோ அங்கே கொண்டு அழகாக உங்களை சேர்த்து உங்களை மேன்மைப்படுத்துவார். ஜெபிக்கலாமா? விசுவாசிக்கிறீங்களா? என் கூட சேர்ந்து ஜெபம் பண்ணுங்க. நல்ல பிதாவே, யாரெல்லாம் இப்பொழுது தாபரிக்கும் ஊரில் போய் சேரணும்னு நான் உங்களை விசுவாசிக்கிறேன்னு சொல்லி வந்து நிற்கிறாங்களோ அவங்கள கண்ணோக்கி பார்த்து தூக்கி எடும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.